கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை நீதிமொழிகள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். நல்வழியில் நடக்க பிள்ளையை பழக்கு. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் அதிகமாக கவனிக்க வேண்டிய, எச்சரிக்க வேண்டிய ஒரு முக்கியமான வார்த்தையை தான் கடவுள் இன்று நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்முடைய பிள்ளைகளுடைய வளர்ப்பில் பெற்றோர்கள் எந்த அளவிற்கு கவனமாக இருக்க வேண்டும் என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் ஊடகங்கள் வாயிலாக நாம் படித்து கொண்டிருக்கிறோம், பார்த்து கொண்டிருக்கிறோம். நம் குடும்பத்தில் நம்முடைய உறவினர்கள் மத்தியிலேயே பல சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. பெற்றோர்களுடைய கவனிப்பு இல்லாத பிள்ளைகள் எந்த மாதிரியான போக்கிலே போய் கொண்டிருக்கிறார்கள், அவர்களுடைய வாழ்க்கை எவ்வளவு சீக்கிரமாக தற்கொலைகள், போதைக்கு அடிமையாகுதல், வீடியோ கேமுக்கு அடிமையாகுதல், Facebook, WhatsApp, டிக்டாக், இன்ஸ்டாகிராம் என்று சோசியல் மீடியாவுக்கு அடிமையாகுதல் என்று பல விதங்களிலே இந்த உலகம் குழந்தைகளையும் இளைஞர் இளம்பெண்களையும் ஈர்த்து கொண்டிருக்கிறார்கள். சாத்தானானவன் இந்த ஊடகங்கள் வாயிலாக மிக துரிதமாக வேலை செய்து கொண்டிருக்கிறான். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுடைய பிள்ளைகளுக்காக நீங்கள் ஜெபிக்க வேண்டும். உங்களுடைய பிள்ளைகள் மீது நீங்கள் உண்மையான அன்பு செலுத்தி அவர்கள் மீது அக்கறை கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் குறைந்தது ஒரு முப்பது நிமிடமாவது அந்த பிள்ளைகளோடு நீங்கள் அமர்ந்து பேச வேண்டும். அவர்களோடு விடுமுறை நாட்களிலே நீங்கள் செலவிட வேண்டும். அப்பொழுதுதான் உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் எவ்வளவு தூரத்திலே நின்று கொண்டிருக்கிறார்கள், எந்த அளவிற்கு உங்களிடம் உண்மை பேசுகிறார்கள் என்பதே உங்களுக்கு புரியும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அதே போல செல்போன்களை தேவையான காரியத்திற்கு மட்டுமே நீங்கள் கொடுக்க வேண்டும். இந்த ஆன்லைன் கிளாஸ் தொடங்கினதற்கு பிற்பாடு பலவிதமான மோசமான நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. பல பிள்ளைகள் இந்த செல்போனுக்கு அடிமையாகி பலவிதமான தவறான முடிவுகளுக்கு சென்றிருக்கிறார்கள். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் பிள்ளைகளை நல்வழிப்படுத்துவது உங்கள் கரங்களில் கொடுக்கப்பட்ட தலையாய கடமையாய் இருக்கிறது. நான் பணம் சம்பாதிக்க வேண்டும், சொத்து சேர்க்க வேண்டும் என்றே ஓடிக்கொண்டே இருக்காதீர்கள். நீங்கள் சேர்க்கும் பணமும் சொத்துமே உங்கள் பிள்ளைகளுக்காக தான். கடைசியில் எல்லாவற்றையும் சேர்த்துவிட்டு திரும்பி பார்த்தால் உங்கள் பிள்ளைகளே இல்லை என்றால் உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று முதல் உங்கள் பிள்ளைகளுக்காக ஒரு நேரத்தை ஒதுக்குங்கள். எப்படி நாம் ஒவ்வொரு நாளும் கடவுளுக்கென்று ஒரு நேரத்தை ஒதுக்கி அவரை நாம் உயர்த்தி அவருக்கு நன்றி சொல்ல வேண்டுமோ, அதே போல நமக்கு கடவுள் கொடுத்திருக்கிற பிள்ளைகளுக்காக நாம் ஒரு நேரத்தை ஒதுக்க வேண்டும். அவர்களோடு செலவிட வேண்டும். அவர்கள் உள்ளத்திலே என்ன நினைக்கிறார்கள், அவர்களுடைய விருப்பங்கள் என்ன என்பதை நாம் புரிந்து அதன்படி அவர்களை சரியான முறையில் வழிநடத்த வேண்டியது நம்முடைய கடமை. ஆமேன். நாம் ஜெபிப்போமா? இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாகவே இயேசப்பா எங்களுக்கு நீங்க ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நாங்கள் கண்ணும் கருத்துமாக நடத்தவும், அவர்களை வளர்க்கவும், அவர்களை நல்வழிப்படுத்தவும் எங்களுக்கு கற்றுத்தாரும் சுவாமி. இன்றும் கூட தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் ஒரு பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட வார்த்தையை நம் உள்ளத்திலே பதிப்போம். ஒவ்வொரு நாளும் நாம் கடவுளுடைய பிள்ளைகளாக நம்முடைய பிள்ளைகளை வளர்க்கும் பொழுது அவர்கள் ஒலிவ மர கன்றுகளைப் போல வளர்ந்து நமக்கும் நம்முடைய எதிர்காலத்திற்கும் மிகுந்த ஆசீர்வாதமாய் இருப்பார்கள். ஆமேன். God bless you.